பாம்பெனினும் பதிமுளைத்த பவளக் குன்றே, பழம்பாண்டித் தமிழ் பொழிலே, பண்பாரில்லா தீம்பயிரே, அன்புகொளி திரையை தெய்வத்திறங்கண்ட அறநிலையே, செகத்திலுற்ற கூம்பலரை எழுகுதிரே, குழந்தை வேலன் குகநெறியே நெறி நின்ற குருவே, நீதி ஓம்புக வென்றுரைத் தொழுகி உலகில் வாழ்ந்த உயர் குமர குருதாச ஒளியே போற்றி. திருமுறை தந்த நால்வர் வழியில் திருப்புகழ் அருணகிரிநாதர் பெருமையை உலகிற்கு உணர்த்த வந்தவர் அபரா அருணகிரி என்று அன்பர்களால் போற்றப்படும் பாம்பன் சுவாமிகள் ஆவார். சாமிகள் முக்தியடைந்து கிட்டத்தட்ட 95 வருடங்கள் ஆகின்றன. ஆனாலும் இன்றைக்கும் அவரை பல லட்சக்கணக்கானோர் சாட்சாத் அந்த முருக கடவுளாகவே நினைத்து வழிபடுகின்றனர். இதற்கு முக்கிய காரணம் சுவாமிகள் நமக்காக இயற்றிய பாடல்கள். நம் உடலும் உள்ளமும் நலத்தோடு இருக்க சண்முக கவசம், மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை எனும் அகப்பகையையும் நம் வளர்ச்சி பிடிக்காமல் நம்மை சுற்றியிருப்பவர்கள் நம்மேல் படும் பேராசை போன்ற புறப்பகை ஆகியவற்றை வெல்ல பகை கடிதல், நம்மை தாக்கும் நோய்கள் நீங்கிட குமாரஸ்தவம், புத்திரதோஷம் நீங்கி நன் மக்களை பெற வேட்குளவி வேட்கை மட்டுமல்லாது அழகு முருகனை பூஜித்து அபிஷேகத்து பலன் பெற்றிட பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணமும் அருளியுள்ளார். இப்பாடல்கள் இன்றைக்கும் பல ஆயிரக்கணக்கான மக்களை கவசமாக காத்து வருகிறது என்றால் மிகையில்லை. இந்த பாடல்களை சுவாமிகள் உருவாக்க ஏதாவது காரணம் இருந்திருக்க வேண்டுமல்லவா? அந்த காரணம் என்ன என்பதையும் இந்த பாடல்கள் எப்படி உருவானது என்பதை பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம். 1848ஆம் ஆண்டில் ஒரு வெள்ளிக்கிழமையில் ராமேஸ்வரத்தில் அவதரித்தவர் மகான் பாம்பன் சுவாமிகள். சுவாமிகள் சிறுவனாக இருக்கும் பொழுது நாகநாதர் கோவில் பிரம்மோற்சவத்தை பார்ப்பதற்காக தனது நண்பர்களுடன் புறப்பட்டார். சிறுவர்களும் இரண்டு சந்நியாசிகளும் ஒரு தோணியில் ஏறி நாகநாதர் கோவிலுக்குச் சென்றனர். கடலில் தோணி செல்கின்ற போது இரு சந்நியாசிகளும் சிவசிவா என்று ஜபிக்கத் துவங்கினர். சுவாமிகள் இதனை உற்று நோக்கி தாமும் உள்ளுக்குள் சிவசிவா என்னும் ஜபத்தை தொடங்கினார். இந்த சிவசிவ ஜபம் சிவ தரிசனத்திற்கு பிறகு இல்லம் வந்தும் தொடர்ந்தது. இதுதான் சண்முக கவசம் பிறப்பதற்கு ஆணிவேர். 3 நாட்களுக்கு பிறகு முருகனை பற்றிய நூல் ஒன்றை தாம் பயில வேண்டும் என்ற எண்ணம் சுவாமிகளின் மனதில் தோன்றியது. புத்தகக் கடையில் முக்காலனா கொடுத்து கந்தசஷ்டி கவசம் நூலினை வாங்கி படித்தார். அதை தேவராய சுவாமிகள் கூறியபடி 36 முறை அறுபடை வீடு கவசத்தை பாராயணம் செய்தார். இதனை சுவாமிகள் பாடி முடிப்பதற்கு 10 மணி நேரமாகுமாம். எனவேதான் கந்தசஷ்டி கவசத்தை ஒத்த சண்முக கவசத்தை பாடி அருளினார் பாம்பன் சுவாமிகள்.
ஒரு வெள்ளிக்கிழமை அதிகாலையிலே தனது தென்னந்தோப்புகளை பார்வையிட சென்றார் சுவாமிகள். தன் தந்தையார் தோப்பினுள் இருப்பதை அறிந்து தென்னந்தோப்பிற்கு வெளியிலேயே நின்றுவிட்டார். அப்போது தேவராய சுவாமிகள் போல தானும் பாடக்கடவேன் என்று முடிவு செய்து வடக்கு முகமாய் நின்று, குமரகுரு பரமேஸ்வரனே, நின்னையே பல பாக்களாலும் பாடக்கடவேன், அருணகிரிநாதர் பெயர் வைத்து ஒவ்வொரு பிரபந்தமும் முடிக்கக் கடவேன், அவர் வாக்கு போல் எனக்கும் உண்டாக அருள்வாயாக என்று கைகூப்பி வணங்கி நின்றார். அப்போது சுவாமிகள் அறியாமலேயே கங்கை சடையில் பறித்து என்ற விசேஷ மங்கள மொழித்தொடர் அவர் எண்ணத்தில் உண்டானது. இந்த தொடரைக் கொண்டு முதல் பாடலை பாடினார். மறுநாள் இனி தினமும் உண்பதற்கு முன் ஒரு பாடல் பாடக்கடவேன் என்று உறுதி கொண்டார். இவ்வாறு 100 தினங்களில் 100 பாடல்களை பாடி முடித்தார். சுவாமிகள் நெல் வியாபாரம் செய்து வந்தார். அப்படி செய்யும் போது விற்பனை பணப்பெட்டியின் மேலே சுவாமிகள் எழுதிய 100 பாடல்கள் வைக்கப்பட்டிருந்தன. ராமேஸ்வரத்தில் வடமொழி புலமையும் தென்மொழி புலமையும் ஒருங்கே வாய்க்கப்பெற்ற சேதுமாதவ ஐயர் ஒரு மிகச்சிறந்த முருகபக்தர். இவர் ஒரு முறை சுவாமிகளை காண வந்தார். பின்னர் நெல் வியாபாரம் பற்றியெல்லாம் விசாரித்தறிந்தவர் பணப்பெட்டியின் மேல் வைக்கப்பட்டிருந்த 100 பாடல்களைக் கண்டார். அது என்ன என்று கேட்டு, இது யார் எழுதிய பாடல்கள் என்று கேட்க சுவாமிகள் தான் எழுதியது என்று கூறினார். சேதுமாதவையர் பாடல்களில் உள்ள கருத்துக்களைக் கண்டு அதிசயத்தார். முதல் பாடலிலேயே துறவரம் பற்றி குறித்துள்ளமை கண்டு வியப்படைந்தார். சில நாட்கள் கழிந்தன. அப்பாவு என்ற நம் சுவாமிகளை சந்தித்த சேதுமாதவையர், நாளை விஜயதசமி, இன்று மாலை என் வீட்டிற்கு வந்துவிடு என்று கூறிச் சென்றார். மாலை சுவாமிகள் சேதுமாதவரின் இல்லத்திற்குச் சென்றார். இங்கேயே உறங்கு, நாளை விடியற்காலை வருவேன் என்று கூறினார். சேதுமாதவையர் சொன்ன வண்ணம் மறுநாள் காலை அப்பாவை எழுப்பி அக்னி தீர்த்தமாகிய சமுத்திரத்தில் மும்முறை மூழ்க வைத்தார். பின்னர் சுவாமிகளுக்கு திருநீறு அணிந்து முறைப்படி மந்திர உபதேசம் செய்து வைத்தார். சுவாமிகளின் தமிழாசிரியர் முனியாண்டி பிள்ளை ஒரு நாள், அப்பாவு, நான் வணங்கும் முனீஸ்வரனை பாடுக என்று கேட்டுக்கொண்டார். சுவாமிகளோ, சண்முகனை பாடுவதே என் விரதம் என்றார். முனியாண்டி பிள்ளை முனியை முருகனாக பாடுக என்றார். சுவாமிகளும் ஆசிரியர் வேண்டுகோளை ஏற்று பாடினார். முனீஸ்வரனை வழிபடுவோர் முருகன் பாடல்களை பாடி பலனடைந்து வருகின்றனர். ஒருமுறை கோடை காலத்தில் சுவாமிகள் தென்னந்தோப்பில் நடந்து சென்று கொண்டிருந்த பொழுது முள்ளொன்று சுவாமிகளின் பாதத்தில் ஏறியது. சுவாமிகள் முல்லை விலக்கிய போது ரத்தம் பீறிட்டதும் கோடையின் வேதனையும் முள் தைத்த வலியும் சுவாமிகளுக்கு வருத்தத்தை அளித்தன. இதனைக் கண்ட முருகப்பெருமான் தச்சு வேலை செய்யும் ஒருவரின் கனவில் தோன்றி தனது நண்பனுக்கு பாதக்குறடினை செய்து கொடு என்று கட்டளையிட்டார். அவ்வாறு சுவாமிகளும் பாதக்குறடுகளை பெற்றார். திருவனந்தபுரம் சுப்பிரமணிய பிள்ளை என்பவரின் வேண்டுகோளை ஏற்று பரிபூரண பஞ்சாமிர்த வண்ண பாடல்களை அருளினார். சர்க்கரை, பால், தயிர், நெய், தேன் என்று 5 வகை அபிஷேகம் செய்யும் போது பாராயணம் செய்ய வேண்டிய அற்புத பாடல்கள் அது. பாம்பன் பதிவாழ்ந்த சேஷக்கிரியர் சுவாமிகளின் இந்த பஞ்சாமிர்த வண்ண பாடல்களை கண்டு அழைத்த பெயர்தான் குமரகுருதாசர்.
சுவாமிகளின் இளம் வயதில் ஒரு நாள் நள்ளிரவு அவரது கனவில் ஒரு அழகிய சைவர் தோன்றி சுவாமிகளை அழைத்துக் கொண்டு ஒரு பாழடைந்த மண்டபத்தை அடைந்தார். அங்கு ஒரு வாழை இலையில் அன்னமும் பாலும் பிசைந்து, அன்பனே, என்னோடு சேர்ந்து நீயும் அருந்துவாயாக என்று கூற இருவரும் சேர்ந்து அந்த அமுத உணவை உண்டார்கள். இனி உன் இருப்பிடம் செல் என்று அம்மனிதர் கூறி மறைந்தார். இந்த சம்பவத்திற்கு பிறகுதான் சுவாமிகளுக்கு பாடும் சக்தியும் நூல் ஆராய்ச்சியும் அதிகரித்தது என்று கூறுவர். பாம்பன் சுவாமிகள் அருளிச் சென்ற பாடல்களை பாராயணம் செய்வோர் முருகப்பெருமானின் அருளை பெறுவர் என்பது உறுதி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.